Velan valli சீரியலில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரேணுகா வந்துட்டு பாலில் ஏதோ கலந்து நம்ம வேலனுக்கு கொடுக்குறாங்க. அவர் வந்துட்டு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு படுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து கிளம்பவே இல்லை. காலையில் வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிடுது. அப்புறம் வந்து முத்தையா வந்து எங்கே வேலனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. அதுக்கப்புறம் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க நம்ம வேலன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னடா இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் வந்து ரொம்ப டயர்டாக எழுந்திருக்கிறாரு. இல்லைப்பா நான் வந்து நைட்டு வந்து பால் குடித்தேன், அதுலேருந்து வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டதும் சரி சரி என்ன இவ்வளோ நேரம் அதனால இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைப்பா அதனால ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சம் வெளியில் வா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்ப்பா எதுக்காக என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து வேலன் வந்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஃபஸ்ட்டு மூஞ்ச கழுவிட்டு வா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தா ரத்னவேலை தான் காமிச்சிட்ருக்காங்க. அவர் வந்துட்டு அவங்க பெரியம்மா வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரத்னவேல் கிட்ட, 2 முகூர்த்தம் இருக்குது, அதனால் வந்துட்டு ஒரே முகூர்த்தத்தில் வந்து 2 பேருக்குமே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, இந்த 2 ஜோடிகளுக்கும் வைக்கக்கூடாது, அதனால ஒரு ஒரு முகூர்த்தமாக தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் வந்து நம்ம வள்ளிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டது ரத்னவேல் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடாரு. எனக்கு வந்து வள்ளியும் வேலனும் வந்து வள்ளி எனக்கு எப்படி பொண்ணோ அதே மாதிரி தான் வேலனும், அதனால வந்துட்டு அந்த விஷயத்தில் எப்படி முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பெரியம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு முகூர்த்தத்தில் தான் வந்து கல்யாணம் பண்ணணும், இல்லைனா பிரச்சனை ஆகிடும், அதனால் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு முகூர்த்தத்திலே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேணுகாவோட அம்மா வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என்ன நீங்கள் வந்துட்டு உங்கள் பொண்ணு கல்யாணத்தை மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க, அப்போது வந்துட்டு என்னோட பொண்ணு நான் வந்து யோசிச்சு பார்க்க மாட்டேனா, அப்போ அவளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லையா, அதெல்லாம் முடியாது, ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் வேணால் நான் வந்து எங்கள் பொண்ணோட கல்யாணத்தை வச்சுக்கிறேன், செகண்ட் முகூர்த்தத்தில் வந்துட்டு நீங்கள் கல்யாணத்தை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுகிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம வேதநாயகி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏன் என் தம்பி தான் இந்த இவ்வளோ செலவு பண்ணுறது எல்லாமே பண்ணுறது வந்து என்னோட தம்பி தான், அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு அவனோட கல்யாணம் வந்து ரெண்டாவதாக நடக்கணுமா, அப்படியெல்லாம் வந்துட்டு நான் வந்து விட முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க பங்குக்கு இவங்க பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிறதுக்கு காரணமே என்னோட தம்பி தான், அவன் வந்து இந்த கல்யாணத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், எது எல்லாமே பண்ணியிருக்கான், நீங்கள் எதுவும் பண்ணாமல் உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை மட்டும் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வேதநாயகி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடியாது, ஃபஸ்ட்டு வந்து வள்ளிக்கும் தம்பிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்கள் பொண்ணுக்கு அந்த வேலனுக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வேதநாயகி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க ரேணுகா அம்மா வந்துட்டு அவங்க வந்து அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, என்னோட பொண்ணு கல்யாணம் தான் ஃபஸ்ட்டு நடக்கணும், ஆனால் வந்து இதுல எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு 2 பேருமே மாற்றி மாற்றி வந்துட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்தது ரத்னவேலுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியலை.
என்னடா இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இதில் என்ன எப்படி முடிவெடுக்கிறது அப்படின்னு எதுவுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லாமல் நம்ம ரத்தினவேல் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து சண்டை போட்டுக்காதீங்க, ஒரே முகூர்த்தத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை வச்சுக்கோ, அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. அவர் சொல்லியும் அவங்க பெரியம்மா வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒத்துக்க மாட்றாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தத்தில் வந்து கல்யாணம் பண்ணால் அது வந்து சரி இருக்காது, ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்கோ, அதெல்லாம் வந்துட்டு இது வந்து நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க பெரியம்மா பேசுகிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. சற்று யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே ரேணுகாவோட அம்மா சொல்கிறாங்க, என்ன எங்களை வந்து கூப்பிட்டு வச்சு வந்து அசிங்கப்படுத்துறீங்களா, நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்க்குறப்ப வந்துட்டு எங்களை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது, எதுக்காக தான் நீங்கள் வந்து எங்களை வந்து கூப்பிட்டுருப்பீங்க போல அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. உடனே ரத்னவேல் வந்து பேசுகிறாரு, நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது, நான் வந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு ரேணுகா அம்மா கிட்ட வந்து ரத்னவேல் வந்து பேசிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வேலனும் முத்தையாவும் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துடுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரத்னவேல் வந்து பேசுகிறாரு, என்னங்க பேசுகிறீங்க நீங்கள், கண்டிப்பாக வந்துட்டு வேலனும் வள்ளியும் வந்து நான் தான் வேறு வேறு கிடையாது, அவங்க என்னோட பொண்ணு பசங்க மாதிரி தான் நான் சொல்லிட்டேன், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நீங்கள் எப்படி இப்படி வந்து பேசுகிறீங்க, நீங்கள் இவ்வளோ இந்த பிரச்சனைலாம் நடந்திருக்கு, உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நாங்கள் ஏதாச்சும் பண்ணியிருக்கோமா, நாங்கள் எதுவுமே பண்ணலை, நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கும் தான் தோணுது ரேணுகாவுக்கும் வேலனுக்கும் ஒரு நல்ல முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு தான் எனக்கு தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதை தாங்க நானும் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணணும், அதுவும் என் பொண்ணுக்கும் வேலனுக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க வந்து ஒரு முடிவோட வந்து சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு வேதநாயகி வந்து கோவப்பட்டு கொஞ்சம் தூரம் வர்ற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ரத்னவேல் வந்து அவங்கள வந்து தடுக்கிறாரு. அக்கா எங்கக்கா போகிற, ஒரு நிமிஷம் கோவப்படாதக்கா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வேலனை கூப்பிட்டு நம்ம ரத்னவேல் சொல்கிறாரு, ரேணுகாவுக்கும் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் வந்துட்டு பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம், இதில் உனக்கு என்ன ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்டதும் நம்ம வேலன் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. என்ன இவங்க எப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப வந்து வேதநாயகி போட்ட பிளானாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ட்ராமா பண்ணி நம்ம சொன்னோன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த அம்மா ரேணுகாவோட அம்மா வந்துட்டு தான் பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து அவங்க நினைப்பாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் வந்து கல்யாணத்தை வந்து நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு தான் இவங்க திட்டம் போட்டிருக்காங்க. எல்லா பிளானையும் போட்டு கொடுத்துட்டு அதுபடியே வந்து நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த தப்புமே பண்ணாதவங்க மாதிரி நல்லவங்க மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வேதநாயகி வந்து நடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலன் கிட்ட வந்து முத்தையா சொல்கிறாரு, என்னடா இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஒரு முடிவு பண்ணுவாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, நானும் இந்த மாதிரி வந்து சடனாக வந்து ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நானுமே எதிர்பார்க்கலப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வேலனும் வந்து முத்தையா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் வந்துட்டு யாருக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற ஒரு போராட்டம் தான் ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேருமே ரெண்டு சைடுமே வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு ரத்னவேலோட பெரியம்மாவுக்கு வந்துட்டு சுத்தமாக இதில் வந்து இஷ்டமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் வந்து வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கு தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அதனால வந்துட்டு இந்த முடிவை வந்து அவங்களால வந்து ஏற்றுக்கவே முடியலை.
நம்ம வேதநாயகி வந்துட்டு அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், ஃபஸ்ட்டு வேலனுக்கு வந்து கல்யாணம் நடந்துடணும், அதுக்கப்புறம் தான் என்னோட தம்பிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து நடக்கும், நானும் நடத்தி காட்டுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. முத்தையாவும் வேலனும் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னடா பண்ணுறது, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஒரு அதிர்ச்சியில் வந்து நின்றுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம முத்தையாவுக்கு வந்து ஃபோன் வருது. அது அந்த சைடு பார்த்தா நம்ம ஜானகி பேசுகிறாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப என்ன தான் அங்கே நடந்துட்டுருக்கு, மண்டபத்தில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஜானகி. அதுக்கு வந்துட்டு நம்ம முத்தையா வந்து அங்கே நடக்கிற எல்லா பிரச்சனையும் வந்துட்டு ஒன்று விடாமல் ஜானகி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஜானகி வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்னது நம்ம நினச்சது வந்து நடக்காமல் போயிடுமோ அப்படின்ட்டு வந்து அவங்க மனசில் வந்து தோணுது. என்ன சொல்கிறீங்க, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் ரெண்டு பேருமே ரெண்டு சைடுமே வந்து ஆர்கியூமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் ரத்னவேல் ஐயா சொன்னது வந்து வேலனுக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வேலனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் இவங்க மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேலனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ரஞ்சித் வந்து வள்ளி கழுத்தில் தாலி கட்டிடுவான். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்மளால் தடுக்கவே முடியாது. அதனால வேலனுக்கு வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, வள்ளிக்கு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்படி வேலனுக்கு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம நினச்சது எதுவும் நடக்காமல் போயிடும், நம்ம போட்ட திட்டம்லாம் வந்து போயிடும், என்ன பண்ணுறதுன்னு புரியலை அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்தையா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு ஜானகி கிட்ட. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை, இந்த மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு அவர் எடுத்துட்டாரு, ரெண்டு சைடுமே வந்துட்டு ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு வள்ளி கல்யாணம் தான் நடக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ரேணுகாவோட அம்மா வந்து அதை வந்து கேட்க தயாராகவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து வேலனுக்கு தான் கல்யாணம் பண்ணணும், வேலனோட கல்யாணம் தான் அந்த கரெக்டான ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது இவங்க வந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது, வேறு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும், கண்டிப்பாக வந்துட்டு வேலனோட கல்யாணத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நடக்க வந்து எக்காரணத்தை கொண்டும் நடக்க விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு தான் வந்து இவங்க வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களும் மண்டபத்துக்கு சரி வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக நம்ம வந்துட்டு போனால் தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு முடிவெடுத்திருக்காங்க ஜானகி. அதுக்கப்புறம் முடிவெடுத்து அந்த இடத்துக்கு வந்து வர மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இவங்க வந்து அந்த கல்யாணத்தை வந்து தடுப்பாங்களா, இல்லை ஃபஸ்ட்டு வந்து வள்ளிக்கு கல்யாணம் நடக்குமா, இல்லை வேலனுக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.